அறிவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது அவன் வந்து மனதளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டான் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு உண்மையிலேயே பயங்கர ஸ்ட்ரகிள இருந்தான் அறிவு கிளாஸ்லெஸ் கலெவ் கலெக்டிவ்ல வந்து பாடினதுக்கப்புறம் அப்புறம் அறிவு மாதிரி நிறைய பேர் அதில் வந்தாங்க நிறைய பேர் பாடினாங்க அப்படியே வந்து மெயின்சிம் சினிமா நோக்கி நகர்ந்தாங்க மெயின் சிம் சினிமாவில் இருக்கிற பாடல்களை வந்து பாட ஆரம்பிச்சாங்க குறிப்பாக அறிவு வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய படத்தில் வந்து ஒரு பாடல் வந்து பாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அண்டு தனுஷ் அவர்கள வெ வடசென்னை படத்தில் வந்து அவன் பாடி வந்து பெரிய வெற்றி அடைஞ்சது அண்டு என்னுடைய திரைப்படங்களில் அறிவு தொடர்ந்து எழுதுறது நீயே ஒலி அப்படின்ற பாட்டு சார்பட்டா பரம்பரையில் வந்து அவன் எழுதுனது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேர்ந்து ஸோ அவனுடைய திரைப்பட பாடல்களும் கூட வந்து அதில் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை வந்து எந்த வகையிலையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் வந்து அதை ஈஸியாக இலகுவாக மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச் பண்ணி அப்படி கொண்டு போய் சேர்க்குறதுல வந்து ஒரு கை தேர்ந்தோனாக மாறி இருக்கிறதுன்னு நினைக்கிறப்போ வந்து உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த அறிவோட மிக முக்கியமான பாடலை நான் நினைக்கிறது வந்து கல்லமௌனி கல்லமௌனின்ற வார்த்தையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது அந்த கல்லமௌனி வந்து பயங்கரமாக அந்த வேர்டை வந்து அது ஒரு இண்டி மியூசிக்கில் வந்து வெளியே வந்து நாங்கள் தான் இதில் தான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நீலமில் தான் ஆனால் அந்த பாடலில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது ஆஃப்ரோ ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தான் அந்த பாட்டை அண்ட் வந்து செம்ம சக்ஸஸ்ஃபுல்லான சாங்கு அந்த இடத்துல இருந்து தான் அறிவுக்கு வந்து இன்னொரு ஒரு முகம் வந்து தெரிய ஆரம்பிக்குது அந்த இடத்துல நிறைய சாங் பண்ணியிருந்தேன் ஆனால் அது ரொம்ப முக்கியமான பாடலாக இருந்தது ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்தி மியூசிக்கில் வந்து என்ஜாமி பாட்டு வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை வந்து கிரியேட் பண்ணுச்சு அண்ட் அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து சந்தோஷ் நாராயணன் ப்ரொடியூசராக இருந்தது அண்ட் தீயோட அவங்க பாடினது அதோடு சேர்ந்து அறிவுடைய எழுத்து இருக்குல்ல அது ரொம்ப சாதாரணமான எழுத்து இல்லை அந்த எழுத்த வந்து ஒரு தலைமுறையுடைய ஒரு பல தலைமுறைகளுடைய குரல்களை வடிவத்தை என்ன சொல்றது ஒரு பெரிய அரசியலை வந்து வார்த்தைகளை மாற்றி குழந்தைங்க கிட்ட கூட ஈஸியாக ரீச் பண்ண முடிய அளவுக்கு வந்து அதில் ஒரு பெரிய ஒர்க் வந்து நிகழ்ந்தது ஆனால் அதன் பிறகு அந்த விஷயங்களில் சில பிரச்சனைகள்லாம் வந்து அறிவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது அவன் வந்து மனதளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டான் அதுலேருந்து வெளியே வரதுக்கு உண்மையிலே பயங்கர ஸ்ட்ரகிளில் இருந்தான் அந்த ஸ்ட்ரகிள்கான பதில் தான் இந்த பன்னிரெண்டு பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன் அவன் லைஃப்பில் அவனுக்கு அவன் ரொம்ப சென்சிட்டிவானவன் ஈஸியாக எமோஷ்னலாக ஆகிடுவான் ரொம்ப ச ரொம்ப இப்போ எப்படி பாடல்கள் வந்து அவனுக்கு வந்து ஒரு தீப்பொறி மாதிரி பயங்கரமாக பவர்ஃபுல்லாக பாடுவான் ரொம்ப எமோஷ்னலாக லவ் அப்படிலாம் இருக்கிறான்ல ஆனால் வந்து நேரடியாக பார்த்தா சின்ன குழந்த தான் ஆவன் அவன் வந்து அப்படியே நம்ம தாளாட்டி அப்படி ஓகேடா ஓகேடா விட்றா ஒன்றும் இல்லடா ஒன்னு இல்லடா அவனுக்கு வந்து அப்படியே அழகாக இலகுவா புரிய வச்சு இதெல்லாம் ஒன்றும் இல்லைடா இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்டா அப்படின்னு சொல்லி ஏன்னா சமூகத்தில் நிறைய இஷ்யூக்கள் நடக்குது நிறைய பிரச்சனைகள் நடக்குது நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் ரியாக்ட் பண்ண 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 வந்து என்னன்னா நம்ம டைலியூட் ஆகிட்டே இருக்கிறோம் ஏன்னா நம்ம கோபப்படுறது மூலமாகவோ இல்லை வந்து உணர்ச்சி வசப்படுறது மூலமாகவோ இல்லை வந்து நம்ம விரும்புகிற மாதிரியான ஒரு சமூகம் இங்கே வந்து அமைந்துடுமோ அப்படின்னு எதிர்பார்க்கலாம் ஆனால் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லவே இல்லைல்ல மனிதர்கள் வந்து பல வித்தியாசமான எண்ணங்களும் உணர்ச்சி அதாவது உணர்வுகளும் கொண்டவர்கள் அவர்கள் வந்து நம்ம வந்து ஒரு கேட்டகரியில் வந்து கேட்டகரைஸ் பண்ண முடியாது ஆனால் அறிவு ரொம்ப சிம்பிளாக அவங்ககிட்ட இருந்து எல்லாரையும் பார்ப்பான் அவனை மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு நினைப்பான் அப்படி அப்படி எல்லாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து அறிவுக்கு நிறைய அவனுடைய பர்சனல் லைஃப்பில் அண்ட் அவனுடைய மனதில் நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு அந்த நிறைய பிரச்சனைகள் வரப்போ அவன் வந்து இந்த மியூசிக்கு வந்து இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்ற அளவுக்கெல்லாம் வந்து அறிவு வந்து ஒரு டைமில் வந்து யோசிக்க ஆரம்பித்தான் ஆனால் வந்து அறிவு வந்து தொடர்ந்து என்கிட்ட அடிக்கடி வந்து அவன் பேசுவான் அவனுடைய வேலை என்னன்றத மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் நான் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன் இது ஏன் முக்கியமான வேலை நம்ம ஏன் இதை பண்ணணும் நம்ம பண்ணலைன்னா வேற யார் பண்ணுவாங்க இது இன்னொருத்தர் வந்து பண்றதுக்கு வந்து எவ்வளவு காலமாகும் ஸோ இது அப்படி நம்மளால விட்டு போயிட முடியாது இது ஒரு ஃபைட் தான் இந்த ஃபைட் வந்து சாதாரண ஃபைட் கிடையாது இது வந்து பல நூற்றாண்டு காலமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் பாபா சாஹ் அம்பேத்கர் வந்து இது ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பார் இந்தியாவுடைய வரலாறு என்பதே வந்து பௌத்தத்துக்கும் பார்ப்பனியத்துக்குமான போர் அப்படின்னு சொல்லுவார் ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு போர் இது இந்த போர்ல வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி வந்து நம்ம நிற்கிறோம் நம்ம இல்லைனாலும் வேற ஒருத்தர் வருவாங்க ஆனால் நமக்கு ஒரு ஸ்பேஸ் இப்போ கிடச்சிருக்கு அந்த ஸ்பேஸை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம விரும்புகிற நம்ம நினைக்கிற ஜனநாயகத்தன் ஜன ஜனநாயகத்தன்மை வாய்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நம்மளால் முடிந்தளவுக்கு நம்மளுடைய ஆர்ட்டை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது தான் மேக்ஸிமம் வந்து எனக்கும் அறிவுக்குமான டிஸ்கஷன் இருக்கும் அண்ட் அந்த அதை வந்து அறிவு வந்து தன்னுடைய இந்த இர பன்னிரெண்டு பாடல்களை உருவாக்கி நிறைய பாட்டு வச்சுருக்கான் அதில் பன்னெண்டு மட்டும் தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எப்படி இவனால் பன்னிரெண்டு பாடல்கள் இவனால் வந்து உருவாக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று இது அவனுடைய போராட்டம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவனால் வந்து மியூசிக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதில் வந்து ப்ரூவ் பண்ணிருக்கிறான் அந்த வந்து அவன் வந்து அவன் எழுதியிருக்கிறான் அவனே அமைச்சிருக்கிறான் அண்ட் வந்து இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுக்கு தனியாகலாம் நின்று இருக்கிறான் இது எல்லாமே அவனே வந்து தேர்ந்தெடுத்தது சோனி கிட்ட போனதும் அவனுடைய கால் தான் அவனுக்கு நிறைய பேர் வந்து அவங்க கேட்டாங்க ஆனாலுமே வந்து சோனி மியூசிக் கூட நம்ம போனோம் அப்படின்ற எடுத்ததும் அவனுடைய கால் தான் ஸோ இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அண்ட் வந்து அவனுடைய வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமான காலகட்டமாக நான் பார்க்குறேன் நான் இந்த பன்னிரெண்டு பாடல்களில் பல பாடல்கள் பலவிதமாக மக்களுக்கு கொண்டு போய் சேரும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் எனக்குமே வந்து பிடிச்சது வந்து அந்த ராசர்த்தி பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் நான் கிட்ட சொன்னேன் கேட்டோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கடா அதில் அதை நீ அதை அது என்ன சொல்கிறது மியூசிக்காகவும் சரி அந்த ஃபீமேல் சிங்கரை யூஸ் பண்ணதாக இருக்கட்டும் அந்த லிரிக் வந்து பயங்கரமாக அது பயங்கரமாக அடி ரொம்ப என்னோட எனக்கு ஈஸியாக வந்து அது கனெக்ட் நான் அப்புறம் வந்து சார்பாக பாடல் வந்து பயங்கரமாக இருந்தது ஸோ நிறைய பாடல்கள் இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல் வந்து அவன் கொடுத்துருக்கான் அண்டு வந்து நிச்சயமாக இது வந்து மக்களுக்கு மிக நெருக்கமான ஒரு பாடலாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோனி டெஃபினட்டாக இது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுவாங்க அங்கே அவங்கக்கிட்ட ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது அண்டு பெரிய மக்கள் வந்து சோனி நிறுவனத்தோடு அந்த சோனி மியூசிக்கோட வந்து நெருங்கிய ஒரு உறவாடு இருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக இந்த பன்னிரெண்டு பாடல்கள் பலவிதமாக மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு அறிவோட போராட்டத்துக்கு இது ஒரு முதல் படியாக தான் நான் நினைக்கிறேன் நான் இது ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இதில் அறிவுக்கு நிறைய கற்றுப்பா அப்படின்னு நான் நினைக்கிறேன் அறிவு வந்து ரொம்ப எக்ஸ்பிரசிவாக இதில் வந்து ஒர்க் பண்ணுறேன் இதுல இருந்து நிறைய கத்துக்கிற இடமும் இருக்கு இல்லை கிடைக்கிற விமர்சனங்களை வந்து சரியாக நீ வந்து எடுத்துக்கோ ஏன்னா வந்து விமர்சனங்கள் மட்டும்தான் ஒரு கலைஞனை வந்து சரியாக பண்படுத்தும் விமர்சனங்கள் ரொம்ப ரொம்ப ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் நான் சொல்கிறேன் எதிர்மறையான விமர்சனங்களை பற்றி நமக்கு எப்போவுமே கவலை இல்லை அது ஜஸ்ட் அப்படி இக்னோர் பண்ணிட்டு நம்ம தூக்கிப்பட்டு போயிட்டே இருக்கணும் அண்ட் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு நம்மளுடைய கலையை பண்படுத்துவதற்கு மக்களை மக்களிடம் சென்று நம்மளுடைய கலை சரியான அளவில் சேருவதற்கு நம்ம வந்து கரெக்டாக நம்மளை வந்து தயார்படுத்திக்கிறதுக்கான ஒரு மேடையாக இது உன்னுடைய முதல் மேடையாக இது இருக்கிறதுல எனக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி மகிழ்ச்சி அந்த சந்தோஷம் இந்த நேரத்தில் அறிவு கூடவே இருக்கிற சில தோழர்கள் இருக்கிறாங்க பாலச்சந்திரன் இருக்கிறான் கார்த்தி இருக்கிறான் அண்ட் வந்து அறிவை வந்து இப்போ கல்பனா நிறைய பேர் இருக்கிறாங்க அண்ட் வந்து அறிவை வந்து இந்த ஒரு அவன் பண்ண ஸ்ட்ரகிளில் அவங்கள வந்து இவனை வந்து கைவிடாதவர்கள் இவர்கள் எல்லாரும் அவங்களுக்கு நான் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நீங்களாம் இல்லைன்னா டெஃபினட்டாக வந்து அறிவு இல்லை ஏன்னா வந்து அவனை வந்து நீங்கள் பயங்கரமாக ப்ரொடெக்ட் பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் வந்து அறிவோட அப்பா அம்மாவுக்கு அவங்களுடைய உரங்களுக்கு எல்லாேருக்குமே என்னுடைய நன்றிகள் அண்டு ஊடகத்தாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் இந்த இதை வந்து சரியான அளவில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம் அண்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அறிவு பெரிய இது ரொம்ப சந்தோஷம் அண்ட் வந்து உன்னை பார்த்து நிறைய பேர் வந்து வரணும் நிறைய பேர் வந்து கலையை மக்களுக்கானதாக மாற்றணும் மக்க கலையை சரியான அளவு பயன்படுத்தி இது வந்து நம்ம விரும்புகிற சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு வேலைக்கான முதல் படியாக அது இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஜெய்வீன் நன்றி ஜெய்வீம் தேங்க்யூ